அன்பு கொடிமக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்ட பரம்பொருளுடைய 192வது அவதார தின நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அய்யாவழி அன்பு கொடிமக்கள் ஒரு பெரும் திருவிழாவாக கொண்டாடுகிற ஒரு அற்புதமான நாள் ஐயாவுனுடைய அவதார தினம். திருச்செந்தூர் கடலுக்குள்ளாக இருந்து உதயமாகி வந்த அப்பன் மாயவன் சுவாமிதோப்பிலே வந்திருந்து அற்புதங்களை செய்து கலிநீச மன்னனின் கொடுமைகளை தாங்காமல் கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் நல்ல வழிகளை காட்டி மனித ரூபத்திலே வந்திருந்து அருள்பாலித்த அந்த ஆண்டவன் பரம்பொருள் பரபிரம்மமாக நிறைந்திருக்கின்ற ஐயாவினுடைய 192வது அவதார தினம் கொண்டாடுகிற அத்தனை அன்பு கொடி மக்களுக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய சிறு வயதில் அவதார தினம் என்று சொன்னால் ஊரிலிருந்து வாகனம் ஏற்பாடு செய்து ஐயாவினுடைய பதிகளுக்கெல்லாம் சென்று ஐயாவை தரிசித்து வருவது அய்யாவழி மக்களுக்கு ஒரு செயலாகவே இருந்து வந்தது, ஒரு வழிபாட்டு முறையாகவே இருந்து வந்தது. ஆனால் இன்று சிலர் ஏன் செல்ல வேண்டும், நம்முடைய பதிகள் உங்கள் ஊரிலே இருக்கிற தாங்கல்களிலே பணிவிடை செய்தால் போதாதா, தினமும் உங்கள் ஊரிலே இருக்கிற ஐயா அருள் தர வேண்டும், ஒரு நாள் மட்டும் அவரை மறந்து நீங்கள் பதிகளுக்கு செல்லுகிறீர்களே என்று விதண்டாவாதம் பேசுகிறார்கள். தாங்கல்கள் நம்மூர் தாங்கலில் இருக்கிற இறைவன்தான் அத்தனை பதிகளிலும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான். நீங்கள் சொல்வதில் ஏன் பதிகளுக்கு செல்ல வேண்டும், தாங்களில் வழிபடலாமே என்று நீங்கள் சொன்னால் சிலர் சொல்லுகலாமே, ஏன் தாங்களில் வழிபட வேண்டும், நான் வீட்டிலே வழிபடலாமே, என்னை சுற்றிதான் இறைவன் இருக்கிறானே என்று பேசலாமே. விதண்டாவாதம் என்பது எப்பொழுதும் தீர்வாகாது. ஐயா அவதாரம் எடுத்து மனு ஸ்வரூபமாக இருந்து அருள்பாலித்த இடங்கள் சுவாமிதோப்பு, முட்டப்பதி போன்ற இடங்கள், அம்பலப்பதி போன்ற இடங்களிலே ஐயா மணி ஸ்வரூபமாக இருந்து அருள்பாலித்த இடங்கள். அந்த இடங்களுக்கு சென்று வருவதை ஒரு புனித பயணம் போல் நம்முடைய மக்கள் செய்து வருகிறார்கள். அதுவும் அவதார தினத்தன்று என்றால் அது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு எழுச்சியாக இருந்தது. அன்று அவதார தினம் என்று சொன்னால் அத்தனை கூட்டம் சுவாமிதோப்பு, அம்பலப்பதி, முட்டப்பதியிலே இருக்கும் மக்கள் வெள்ளம்.
இன்று குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அய்யாவழி வளர்ந்து வந்த வழி இப்பொழுது வளரவில்லையே என்று சிலர் சொல்லுகிறார்கள். அன்று வந்த கூட்டம்தான் இன்றும் வருகிறது என்றால் அன்று முழுவதுமாக வந்துதான் அந்த அளவு மக்கள் வந்தார்கள். இன்று அய்யாவழியிலே பாதி பேர் வந்தாலே அன்று வந்த கூட்டம் வருகிறது. அதிகமான தாங்கல்களிலே இருந்து தங்கள் சொந்த தாங்கலிலே பணிவிடை வைத்து இறைவனை சிறப்பாக பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி. ஆனால் பதிகளுக்கு செல்லுகிற மக்களை தடுக்க வேண்டாம். நீங்கள் ஏன் செல்லுகிறீர்கள்? ஏன் நம்மூரில் ஐயா இல்லையா? நம்மூரிலே வழிபடலாமே, ஏன் நீங்கள் அங்கே செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களை வற்புறுத்த வேண்டாம். அவர்களுக்கு மனதிற்கு நிம்மதி எதுவோ அதன்படிதான் எல்லோரும் பயணித்து வருகிறார்கள். அவ்வியாவினுடைய பதிகளுக்கு செல்லுகிற பொழுது வருடத்தில் ஒரு நாள் குடும்பமாக செல்லுகிற பொழுது அவர்களுடைய மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் செல்லுகிறார்கள். அதனால் தாங்கல்கள் நடத்துகிறவர்கள் நம் ஊரிலே இருந்து செல்லுகிறவர்களை மனம் நோகும்படி பேசாமல் எல்லோரும் சென்று வரும்படி வழி அனுப்பி வைப்பதுதான் நம்முடைய எல்லோருக்கும் நல்லது. அப்படித்தான் நம்முடைய அய்யாவழி மீண்டும் வளரும். சில இடங்களிலெல்லாம் நான் சிறு வயதிலெல்லாம் என்னுடைய ஊர் பக்கத்து ஊர், எந்த ஊரில் எந்த ஆலய திருவிழா நடந்தாலும், அங்கே அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சுடலை ஈசன் ஆலயமாக இருந்தாலும் அங்கே அய்யாவழி பாடல், ஐயாவினுடைய பாடல் நிச்சயமாக கேட்கும். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. சில இடங்களிலெல்லாம் அய்யாவழி பாடல், ஐயா பாடல் ஒளிபரப்பக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஐயாவுடைய பாடலை தெரியாமல் ஒலித்து விட்டால் கூட சத்தமிடுகிறார்கள், யாரை கேட்டு இந்த பாடலை ஒலிபரப்பினீர்கள் என்று. அந்த அளவிற்கு சில இடங்கள் இன்று இருக்கிறது. ஆனால் நம்ம ஐயாவுடைய ஆலயத்திலே இன்று எல்லா பாடல்களும் ஒலிபரப்பு செய்கிற அளவிற்கு நாம் ஒரு முத்தி நிலையை அடைந்து விட்டோம். ஆனால் ஒன்று, நம்முடைய அய்யாவழி மக்கள் சில ஆலயங்கள் எல்லாம் சட்டம் போலே வைத்திருக்கிறார்கள். ஐயாவுடைய நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது, ஐயாவுடைய பாடலை ஒலிபரப்பக்கூடாது என்று சட்டம் போட்டது போல் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிற ஊரை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர்களையே நம்முடைய ஐயா பதிகளுக்கு அழைத்து, தாங்கல்கள் அழைத்து ஐயாவை பற்றி பேச வைக்கிற ஒரு அற்புதமான மக்கள் நம் மக்கள். யார் ஐயாவை பற்றி என்னுடைய ஆலயத்திலே பாடல் ஒளிபரப்பக்கூடாது, பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் வாயாலே ஐயாவை புகழ வைக்கிற ஒரு அற்புதமான மக்கள் நம்முடைய அய்யாவழி மக்கள். அது நமக்கு கிடைத்த பாக்கியம். அது அரசியல் லாபங்களுக்காக அவர்கள் வந்து பேசினாலும் கூட அதை பேச வைக்கிற திராணி இருக்கிறது, அது நம்முடைய அய்யாவழி மக்களுக்குத்தான் இருக்கிறது. ஆதலால் அன்பு கொடிமக்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக, நம்முடைய ஒற்றுமையே நமக்கு பலம். இன்று ஐயாவை மனிதன் என்று சொல்லுகிறார்கள், சமூக சீர்திருத்தவாதி என்று சொல்லுகிறார்கள். நம்மையெல்லாம் காக்க வந்த இறைவனை இப்படியெல்லாம் சொல்லுகிற இந்த காலகட்டத்திலே நம்முடைய வழிபாட்டிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதிதான் என் மகனே, உறுதி. எவ்வளவு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு உறுதியோடும் இருக்க வேண்டும். அந்த உறுதியோடு இந்த 192வது அவதார தினத்தை நாம் சிறப்போடு கொண்டாடுவோம். இந்த நாள் முதல் எல்லோர் வாழ்விலும் நல்லவை நடைபெற, தீயவை அகல அப்பன் ஆதிநாராயண பரம்பொருள் நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று அவன் திருப்பாதங்களை பணிந்து எல்லோருக்கும் அவதார தின திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஐயா உண்டு.